வேலையே இல்லாமல் சார் நான் சும்மா இருக்கிறேன், எனக்கு வேலை பறி போயிடுச்சு, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த இந்த ஐந்து யோகமும் என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை பறி போனவங்களுக்கு மீண்டும் வேலைக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையப்போகுது. அப்போ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு எண்ணி வந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. அதுக்கு முதல்ல நம்ம குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக சொல்கிறேன், இந்த இருபத்தி ஆறு உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த இருபத்தி ஆறில் முதல் மாதம் ஜனவரி மாதம் இந்த ஜனவரி ஜனவரி மாதத்தில் அற்புதமாக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இப்படி உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு குரு பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் எப்படி சார் வேலை செய்யும்? பன்னெண்டாம் இடம் உட்காந்துக்கிறவங்க வேலை செய்யாது இல்லையா? அதுவும் உண்மைதான். ஆனால் அந்த குரு பாருங்க வக்கரத்தில் உட்காந்துருக்கிறார். இதோட உங்களுக்கு என்ன வேணும்? குரு பகவான் போய் இப்போ வக்கரத்தில் தான் இருக்கிறார். இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டாக தான் உட்காந்துருக்குது. ஆறு எட்டு பன்னெண்டு பொதுவாக இந்த மூணு இடத்துல உட்காந்த கிரகங்கள் வந்து மேக்ஸிமம் வேலை செய்யாது. இது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம். அப்போ ஆறாம் இடத்துல வந்து வேலை செய்யாத வீட்டில் நாலு கிரகங்கள் உட்காந்ததுனால, ஆனால் ஐந்து யோகத்தை பார்க்கறதுனால அந்த ஆறாம் இடம் வேலை செய்யும். அதனால தான் சொல்கிறேன் எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்கும். சரிங்களா? அடுத்தது நான் சொன்ன மாதிரி பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துக்கிறதுக்கு வேலை செய்யாது. ஆனால் இப்போ வேலை செய்யும். ஏன்னா குரு வக்கரத்தில் இருக்கிறார். அதனால உங்களுக்கு நல்லது தேடி வரும் உங்களை. ஜனவரி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இந்த ஜனவரி மாதம் எந்த மாதிரியான மாற்றங்களை கடகராசிக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு அதாவது ஜாக்பாட் அடிச்சதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஆனால் நீங்கள் அது கண்ணால் பார்த்தீங்களோ இல்லையோ தெரியல, ஆனால் கண்டிப்பாக இந்த வருடம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது இல்லாமல் அதுக்கு அடித்தளமாக இந்த மாதம் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, முதல் அதாவது ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய ராசியாதிபதி யாருன்னா சந்திரன். நவகிரகத்திலேயே அதி தேவதை யாருன்னா சந்திரன் தான். அவர் தான் உங்கள் ராசி அதிபதி. நாற்பது டிகிரியில் இருக்கிறார். நாற்பது டிகிரியில் அதாவது கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில், அதாவதுன்றது ரிஷப ராசியில் இன்றைக்கி அதுவும் பார்த்தீங்கன்னா உச்சத்தில் வராரு. அதுதான் ஒரு ஹைலைட்டு. ஏன் சொல்கிற அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் பன்னெண்டு கட்டத்தில் உச்சமாக உக்காரக்கூடிய ஒரே ஒரு இடம் எதுன்னா ரிஷபராசி தான். அந்த ரிஷபராசியில் இந்த மா மாதம் பிறக்கும்போது ரிஷபராசியில் உச்சத்தில் பிறக்கிறாரு. அற்புதமான வாய்ப்பு. ஒரு செடி ஒரு மரம் நம்ம வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செடி வைக்கிறோம்னா அது எப்படி வளரும் அப்படின்றது அது நம்ம அந்த துளுத்து வரும்போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் முன்னோர்கள் சொல்லுவாங்க, விளையும் பயிர் அந்த முளப்புல தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் இப்போ வந்து ரிஷப ராசியில் உச்சத்தில் வரார். உச்சம்னா என்ன சார் அப்படின்னு கேட்கலாம். அதாவது ஒரு கிரகம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இரநூறு டிகிரியில் இருக்கிறாருன்னா அந்த கிரகம் வந்து நீச்சம் அடையும் போது அப்படியே ஜீரோக்கு வந்துடுவார், சுத்தமாக டவுன் ஆயிடுவார், வேலை செய்ய மாட்டார். அதே உச்சம் அடையும் போது இரநூறு டிகிரிலிருந்து நானூறு டிகிரிக்கு போயிடுவார், அப்படியே ரெட்டிப்பாக போய் சூப்பராக வேலை செய்வார். ஒரு மொபைல் பாருங்கள், அதாவதுன்றது ஃபுல்லாக சார்ஜ் இருக்கும், திடீர்னு ஆஃப் ஆகிடும், சார்ஜர் நிற்காது. ஒரு சில மொபைல் பாருங்கள், அதாவதுன்றது ஒரே ஒரு பாயிண்ட் இருக்கும், ஆனால் ரொம்ப நேரம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்க போதுன்னு சொல்கிறேன். ஏன்னா உச்சத்தில் வராரு உங்கள் ராசிநாதன், அற்புதமான வாய்ப்பு. இப்படி வரக்கூடிய தருணத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் ஆறாம் இடம் சொல்கிறது ரோகஸ்தானம். பொதுவாகவே இந்த வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம், அடிதடி, கடன், மருத்துவ சார்ந்த செலவுகள், இது எல்லாமே கொடுக்கறது ஆறாம் இடம் தான். ஆனால் ஆறாம் இடத்துல வந்து கொடுக்குற இடமா இருந்தாலும் உக்காந்த கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அற்புதமான கிரகங்கள் உட்காந்துருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த பாதிப்புகள் எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். கஷ்டத்தை கொடுக்குற கிரகம் உங்களுக்கு நல்லது கொடுப்பார். இது எதனால உங்களுக்கு அப்படி கொடுக்குதுன்னா ஆறாம் இடத்துல உட்காந்த கிரகங்கள் அந்த மாதிரி நாலு கிரகங்கள் உட்காந்துருக்கிறார். செவ்வாய் குரு வீட்டில் உட்காந்துருக்கிறார். ஏன்னா தனுசு ராசிக்கு அதிபதி குரு தான். அப்போ யாருன்னா உங்களுடைய, அதாவது சந்திரனுடைய கணவன் தான் குரு. அந்த குருவுடைய வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துருக்கும் போது குரு வீட்டில் செவ்வாய் உட்காரும் போது குரு சந்திர யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. ரெண்டாவது பார்த்துட்டீங்கன்னா அந்த குரு வீட்டில் சூரியன் போய் உட்காந்துருக்கிறதுனால இரு ராஜ கிரகங்கள் ஒன்றா சேர்ந்துருக்குது. தேவகுரு அசுரகுருன்னு சொல்லக்கூடிய இரு குரு குருகளும் அந்த இடத்துல உட்காந்துருக்கிறார். குரு வீட்டில் தானே சூரியன் உட்காந்துருக்கிறாரு. இது ஒரு யோகம். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த செவ்வாயும் சூரியனும் உட்காந்துருக்கிறதுனால அதாவது சூரிய மங்கள யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. சரிங்களா? அடுத்தது அந்த சூரியன் கூட புதன் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காரும்போது புதன் ஆதித்ய யோகத்தில் உட்காந்துருக்கிறார். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். அப்போ சுக்கிரன் ஆதித்ய யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. கிட்டத்தட்ட உட்காந்துருக்கக்கூடிய கிரகங்கள் நாளாக இருந்தாலும் ஐந்து யோகத்தை ஏற்படுத்துறாரு. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நான் சொன்ன மாதிரி அந்த கஷ்டங்கள் அந்த இடத்துல உங்களுக்கு வராது. அப்போ உங்களுக்கு வந்து அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம், சுய தொழிலுக்கு பத்தாம் இடம் சொல்கிறோம். அப்போ நம்ம டெம்பரவரியாக வேலை செய்கிற கடகராசிக்காரங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. வேலையே இல்லாமல் சார் நான் சும்மா இருக்கிறேன், எனக்கு வேலை பறி போயிடுச்சு, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த இந்த ஐந்து யோகமும் என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை பறி போனவங்களுக்கு மீண்டும் வேலைக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையப்போகுது. அப்போ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு எண்ணி வந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. அதுக்கு முதல்ல நம்ம குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக சொல்கிறேன், இந்த இருபத்தி ஆறு உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த இருபத்தி ஆறில் முதல் மாதம் ஜனவரி மாதம், இந்த ஜனவரி ஜனவரி மாதத்தில் அற்புதமாக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இப்படி உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு குரு பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் எப்படி சார் வேலை செய்யும்? பன்னெண்டாம் இடம் உட்காந்துக்கிறவங்க வேலை செய்யாது இல்லையா? அதுவும் உண்மைதான். ஆனால் அந்த குரு பாருங்க வக்கரத்தில் உட்காந்துருக்கிறார். இதோட உங்களுக்கு என்ன வேணும்? குரு பகவான் போய் இப்போ வக்கரத்தில் தான் இருக்கிறார். இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டாக தான் உட்காந்துருக்குது. ஆறு எட்டு பன்னெண்டு பொதுவாக இந்த மூணு இடத்துல உட்காந்த கிரகங்கள் வந்து மேக்ஸிமம் வேலை செய்யாது. இது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம். அப்போ ஆறாம் இடத்துல வந்து வேலை செய்யாத வீட்டில் நாலு கிரகங்கள் உட்காந்ததுனால, ஆனால் ஐந்து யோகத்தை பார்க்கறதுனால அந்த ஆறாம் இடம் வேலை செய்யும். அதனால தான் சொல்கிறேன் எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்கும். சரிங்களா? அடுத்தது நான் சொன்ன மாதிரி பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துக்கிறதுக்கு வேலை செய்யாது. ஆனால் இப்போ வேலை செய்யும். ஏன்னா குரு வக்கரத்தில் இருக்கிறார். அதனால உங்களுக்கு நல்லது தேடி வரும் உங்களை. அதாவது நீங்கள் அலைஞ்ச காலம் போய் இப்போ உங்களை தேடி வருவாங்கன்னு சொல்கிறேன். பெரிய மனுஷங்களுடைய தொடர்பு கிடைக்கும், நட்பு கிடைக்கும், பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். ரொம்ப நாளாக எது எதிர்பார்த்துட்டு இருந்து அது நடக்காமல் இருந்ததுல அது கண்டிப்பாக அந்த அந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். நிறைய பேர் பாருங்கள், எப்போ வீட்டு வேலை ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதத்தில் வேலை ஆரம்பிச்சிருவீங்க. குறிப்பாக பதினேழு தேதிக்கு மேலே உங்களுக்கு அந்த வேலையை ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நான் சொல்கிற மாதிரி தை பிறந்துருது. அப்போ அந்த தை பிறந்துருச்சுன்னா தொழில் சார்ந்த வேலைகள் ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்தது பார்த்தா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரனும் சுக்கிரனும் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி உட்காந்துருக்கிறாரு. இப்போ இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் யாருக்கு அமையும்? எனக்கு தெரிஞ்சு அதாவது கடகராசிக்காரங்களுக்கு வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, நிச்சயமாக நீங்கள் வாழ போகிறீங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணிட்டு இருந்தீங்க, கொஞ்சம் கரடமுரடாக இருந்தது. இருபத்தஞ்சி விட்டுருங்க, இருபத்தி ஆறு பிறந்திருக்குங்களா? நம்பிக்கையை போராடுங்க. பிடிச்ச உங்களுக்கு ஒரு தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்றதுல நீங்களா ஒரு கோயிலுக்கு போகணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு என்ன, அதாவது நீங்கள் கேட்டீங்கன்னா திருப்பதி போயிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். சரிங்களா? அதாவது உங்களோட ராசிக்கு உகந்த ஆலயம் திருப்பதி தான். போயிட்டு வாங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த உடைய மாதம் உங்களுடைய அதாவது கெட்டதெல்லாம் அப்படியே டவுன் ஆக போகுது, நல்லதெல்லாம் இன்க்ரீஸ் ஆக போகுது. மொத்தத்தில் நீங்கள் வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. மற்றவங்களுக்காக தான் நீங்கள் வேலை செய்துட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு மற்றவங்க வேலை செய்வாங்க, இது நடக்கும். நம்பிக்கையாக போராடுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.